செந்தில் பாலாஜியின் தாயை விமர்சனம் செய்த அண்ணாமலை அதிர்ச்சியில் திமுகவினர். நண்பர்கள், நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. கம்பி என்னும் அமைச்சர் என்னை பார்த்து பொறாமைப்படுகிறார், கேட்ட கேள்விக்கு பதில் வர வேண்டும் என அண்ணாமலை விமர்சனங்களை முன்வைத்திருக்கிறார். அதை விட்டு விட்டு சுற்றி சுற்றி வளைக்கிறதை இந்த ஜாமீன் அமைச்சர் விட்டுவிட வேண்டும். என் மீது கேஸ் போடுவாரா? தைரியம் இருந்தால் என் மீது கேஸ் போடியா பார்க்கலாம். சரியான அப்பா அம்மாவுக்கு பிறந்திருந்தால் என் மீது கேஸ் போடியா பார்க்கலாம் என்று ஒருமையில் அமைச்சர் செந்தில் பாலாஜியை விமர்சனம் செய்திருக்கிறார் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை. அதாவது தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அதானி விவகாரம் தொடர்பாக மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜியை ஜாமீன் அமைச்சர் என்று விமர்சனம் செய்து அறிக்கை வெளியிட்டிருந்தார். மேலும் அந்த அறிக்கையில் அதானி விவகாரம் தொடர்பாக கேள்வி கேட்டு விமர்சனம் செய்திருந்தார். அந்த அறிக்கையில் மு க ஸ்டாலினுடைய அரசின் தவறுகளை கேள்வி கேட்பவர்களை வழக்கு தொடர்வோம் என்ற பூச்சாண்டி காட்டும் மிரட்டும் அதே காலாவதியான தோணியில் தமிழக மின்சார வாரியம் அதானி நிறுவனத்துக்கு செலுத்திய தொகையை குறித்து கேள்விக்கு பதிலளித்திருக்கிறார் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள். ஒரு வகையில் அதானி நிறுவனத்துக்கு எந்த கட்டணமும் செலுத்தவில்லை என்று முழு பூசணிக்காயை சோ சேற்றில் மறைக்க முற்பட்டால் கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டிலிருந்து தமிழக மின்சார வாரியத்துடனான வழக்கு காரணமாக அதானி நிறுவனத்துக்கு வழங்கப்படாமல் இருந்த கட்டணத்தை திமுக ஆட்சியில் வழங்கியுள்ளதை ஒப்புக்கொண்ட ஜாமீன் அமைச்சரை பாராட்டியே தீர வேண்டும் அப்படிங்கிற தகவலை பார்த்தீங்கன்னா அண்ணாமலை வெளியிட்டிருக்கிறார். அதற்கு அண்ணாமலையை வந்து நாங்கள் வந்து சட்டப்பூர்வமாக சந்தித்துக் கொள்கிறோம், அண்ணாமலை ஏகப்பட்ட வார்த்தைகளை தவறாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார், அவரை நாங்கள் சட்டப்பூர்வமாக சந்திப்போம் அப்படிங்கிற தகவலை செந்தில் பாலாஜி செய்தியாளர் பேட்டியிலே சொல்லியிருந்தார். உடனே அதற்கு கோவப்பட்ட அண்ணாமலை பார்த்தீங்க அப்படின்னா என் மீது கேஸ் போட்டுருவியா, அதாவது உன்னால் என்னை வந்து சிறைச்சாலையிலே தள்ள முடியுமா ஜாமீன் அமைச்சரே அப்படிங்கிற மாதிரி செந்தில் பாலாஜி இப்ப ஒரு ஜாமீன்ல வெளிவந்திருக்கார் செந்தில் பாலாஜிகள், அதை அதை பயன்படுத்தி ஜாமீன் அமைச்சர் என்று சொல்லி விமர்சனம் செய்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் ஒரு தாய் தந்தைக்கு அப்பா அம்மாவுக்கு பிறந்திருந்தால் என் மீது கேஸ் போடு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி மிகப்பெரிய ஒரு வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறார். இந்த வார்த்தைக்கு திமுக தக்க பதிலடிகளையும் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார்கள் அப்படின்னே கூட சொல்லலாம். இப்ப செந்தில் பாலாஜி அவர்களை பொறுத்த வரைக்கும் நிபந்தனை ஜாமீனிலே வெளிவந்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் செந்தில் பாலாஜிக்கு எப்படி அமைச்சர் பொறுப்பு கொடுக்க முடியும் அப்படிங்கிற தகவலையுமே சமீபத்தில் நீதிபதிகள் ஒரு கேள்வியாக எழுப்பியிருந்தாங்க. அதுவே மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி இருந்தது. இருந்த போதிலுமே செந்தில் பாலாஜியின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையின் காரணமாக திமுக அரசு செந்தில் பாலாஜிக்கு மிகப்பெரிய பொறுப்புகளை என்பது வழங்கி கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் அண்ணாமலை செந்தில் பாலாஜியுடைய தாயை விமர்சனம் செய்திருப்பது, பெற்றோர்களை பெற்றோர்களை விமர்சனம் செய்திருப்பது திமுக மத்தியிலே பாஜகவின் மீது மிகப்பெரிய வெறுப்புணர்வை ஏற்படுத்துகிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடவே மறந்துடாதீங்க.